இயேசுவின் ரத்தம் ஜெயம். Praise the Lord, my dear brothers and sisters. இந்த நாள்லையும் ஆவியானவர் உணர்த்தின காரியம், இன்னும் ஏன் தாமதிக்கிறார்? ஆவியானவர் உணர்த்தின வசனம் அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின இரண்டாம் நிருபம் அதிகாரம் மூன்று வசனம் ஒன்பது. தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லோரும் மனம் திரும்ப வேண்டுமென்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராயிருக்கிறார். The Lord is not slack concerning his promise, as some men count slackness, but is long suffering to us ward, not willing that any should perish, but that all should come to repentance. Second Peter chapter three verse nine. எனக்கன்பானவர்களே, இந்த இடத்துல அப்போஸ்தலனாகிய பேதுரு என்ன எழுதுறார் அப்படின்னா, இன்னைக்கு அநேகர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் கர்த்தருடைய வருகை தாமதிக்கிறது அப்படின்னு நினைக்கிறாங்க. அத மாதிரி கிடையாது. மாறாக தன்னுடைய பிள்ளைகள் எல்லாரும் வந்து கெட்டு போகாமல் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று தம்முடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவர் தாமதமாயிராமல் இந்த பர்பஸுக்காகத்தான் அவர் நீடிய பொறுமையோடு இருக்கிறார் அப்படின்னு இந்த இடத்துல குறிப்பிடுகிறார். இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தர் ஏன் தாமதிக்கிறார் என்று நினைக்கிறோம். கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். அதாவது கொஞ்சம் சின்ன ஏஜ்ல இருக்கிறப்போ வந்து நானும் என்னோட தம்பியும் எப்பவுமே வந்து ஏதாவது ஒரு விளையாட்டு விளையாண்டுட்டு இருப்போம். அப்போ வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அந்த கேம் வந்து எல்லா கேமுமே வந்து மூணு வாட்டி விளையாடணும். அந்த மூணு வாட்டியில ரெண்டு வாட்டி யார் வின் பண்றாங்களோ அவங்க தான் வந்து வின்னர் அப்படின்னு. எப்பவுமே வந்து மேக்சிமம் வந்து என்னோட தம்பி வந்து ரெண்டு வாட்டி வின் பண்ணிடுவான். இம்மீடியட்டா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அடுத்து வந்து அதே சொல்லுவேன், இல்ல மூணுல முடிக்க வேண்டாம், அஞ்சு எடுத்துப்போம், ஃபைவ் கவுண்ட் எடுத்து அதுல மூணு யார் வின் பண்றாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு அதை வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவேன். ஆனா என்னன்னா கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அந்த மாதிரியான ஒரு பர்சன்டேஜ்ல வந்து அவன் தான் வின் பண்ணுவான். அதுலயும் நான் அப்பவும் விட மாட்டேன். மறுபடியும் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, சரி ஓகே, நம்ம ரெண்டு பேருக்குமே பொதுவா பத்து கவுண்ட் வச்சுக்கலாம், இப்போ நீ வந்து இத்தனை வின் பண்ணிருக்க, பத்து வரைக்கும் யார் அதிகம் வின் பண்றாங்கன்னு நான் வந்து அதை ப்ரொலாங் பண்ணிட்டே போவேன். என கண்மானவர்களே, கிட்டத்தட்ட இயேசு கிறிஸ்துவும் இதைத்தான் நமக்காக செய்து கொண்டிருக்கிறார். இங்க வந்து அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்றாரு, இன்னைக்கு நம்மள நிறைய பேர் நினைக்கிறோம் தேவனுடைய வருகை தாமதிக்குது அப்படின்னு அநேகர் நினைச்சிட்டு இருக்கோம். நானும் வந்து ஒரு காலத்துல நினைச்சு வந்தான். நிறைய வந்து அந்த சுவர்ல வந்து என்ன எழுதியிருப்பாங்கன்னா, இதோ சீக்கிரம் வருகிறேன், இயேசு வருகிறார், இயேசு வருகிறார்னு அங்கங்க நான் பாக்குறப்பெல்லாம் நான் நினைக்கிற காரியம், இவனுங்க வந்து ஊரை ஏமாத்திட்டு இருக்கானுங்க. அதாவது நான் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு இருக்கேன். அதாவது பார்த்தோன்னு சொல்லுவேன், எப்போ பைபிள் வந்து எழுதப்பட்டு ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷம் ஆயிட்டுன்னு சொல்றாங்க, ஆனால் இன்னும் என்ன சொல்றாங்க அப்படின்னா இதோ வருகிறேன், இதோ சீக்கிரம் வருகிறேன்னா அப்போ இவங்கெல்லாம் யாரை ஏமாத்த ட்ரை பண்றாங்க அப்படின்னு நானே நினைச்சிருக்கிறேன். எனக்கு அன்பானவர்கள், இங்க என்ன எழுதப்பட்டுள்ளது அப்படின்னா, இயேசு கிறிஸ்துடைய வருகை எதற்காக தாமதிக்குது அப்படின்னா, ஒருத்தர் கூட கெட்டு போய்விடக்கூடாது அப்படின்றதுக்காக. நம்ம இன்னைக்கு கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். இந்த நாள் இப்போ பேசிட்டு இருக்க இந்த நேரத்துல இயேசு கிறிஸ்துடைய வருகை இருந்தால் என் நிலைமை என்ன ஆகும்? நம்ம ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும். இன்னைக்கு நான் முழிச்சதுல இருந்து தேவனுக்குள்ளா என்னை காத்து கொண்டிருக்கிறேனா, அல்லது அநேக பாவங்கள்ல நான் விழுந்து கிடக்கிறேனா? என கண்மானவர்களே, இயேசு கிறிஸ்து ஒரு தகப்பனாக நம்ம இண்டிவிஜுவலா இதை எடுத்துக்கணும். தகப்பனாக என்னைய பார்க்கிறாரு. ஓ, இன்னைக்கு நான் போனா என் பிள்ளை என்னிடத்துல வருவானா? அவன் பந்தய பொருளை பெற்றுக் கொள்ளுவானா? இல்ல, அவனுக்கு சில பாவங்கள் இன்னும் நீக்கப்பட வேண்டியது இருக்கிறது, அவன் இன்னும் மனம் திரும்ப வேண்டியது இருக்கிறது. சோ நம்ம இன்னொரு நாள் கொடுப்போம் அப்படின்னு ஒவ்வொரு நாளாக என்னுடைய வாழ்வில் அவர் அதிகரித்து கொண்டிருக்கிறார். அதத்தினாலதான் ஒவ்வொரு நாளும் அவருடைய வருகை தாமதித்து கொண்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, இதுல இன்னொரு விஷயம் நம்ம முக்கியமா கவனிக்கப்பட வேண்டிய காரியம், இன்னும் இயேசு கிறிஸ்து அறிவிக்கப்படாத நாலாயிரம் இனங்கள் உண்டு. நம்முடைய டோட்டல் வேர்ல்டை எடுத்துக்கிட்டோம்னா நாலாயிரம் குரூப் ஆஃப் பீப்புளுக்கு இன்னும் இயேசு கிறிஸ்துடைய சுவிசேஷம் அறிவிக்கப்படவில்லை. இதுல இன்னொரு பெரிய வருத்தம் என்ன அப்படின்னா, நம்ம பைபிளை தூக்கிட்டு ஊர் ஊரா ரோடு ரோடா சுத்துற இதே இந்தியால நம்மளுடைய தேசத்துல ரெண்டாயிரம் இனங்கள் இன்னும் தேவனை அறியாமல் இருக்கிறார்கள். இங்க நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? இன்னும் இயேசு கிறிஸ்துவை அவர்களுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணல. சோ நமக்கு தெரியும், சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்ட பின்புதான் கர்த்தருடைய வருகை இருக்கும். அப்படியானால் அவர் தாமதிப்பதற்கு நீங்களும் நானும் ஒரு காரணம். ஆகவே நம்ம என்ன செய்யணும்? முதலாவது என்னைய வந்து நான் கர்த்தருக்குள் காத்து கொள்ளணும். பாவங்களிலிருந்து விடுபட்டு நான் அவரிடத்தில் மனம் திரும்பணும். ரெண்டாவது காரியம், நான் வந்து இயேசு கிறிஸ்துவை அறியாத ஜனங்களுக்கு அவரது அன்பை, சுவிசேஷத்தை எடுத்து சொல்லணும். இந்த காரியங்கள் எப்ப நடக்குதோ அப்போ தேவனுடைய வருகையை எதிர்பார்த்து காத்திருக்கிறவர்களாய் நாம் மாறிவிடுவோம். அப்படியே கண்களை மூடுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திலே அப்பா உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆவியானவர், நீர் எங்களோட இருக்கிறீர், அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அப்பா, நீர் எங்கள் மேல் வைத்த தயவுனால அன்பினால நீடிய பொறுமையோடு உமது வருகையை தாமதித்து கொண்டே இருக்கீங்கப்பா. அப்பா, அதை நாங்க உணர்ந்து கொள்ளணும் தகப்பனே. நாங்க ஒவ்வொருத்தரும் அந்த காரியத்தை உணர்ந்து அப்பா முதலாவது எங்களை உமக்குள்ளாய் காத்து கொள்ளணும். பிற்பாடு மற்றவர்களுக்கு உம்மை குறித்து நாங்க அறிவிக்கணும் தகப்பனே. ஆவியானவரே, இந்த காரியத்துல நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. முற்றிலுமா எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். பலப்படுத்தி ஆசீர்வதிங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless.